ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஆறாம் வகுப்பு இயல் ஏழு பாரதம் அன்றைய நாற்றங்கால் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரா பாரதி தான். பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் இப்பாடல் எந்த தொகுப்பில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரா பாரதியினுடைய கவிதைகளில் தான் இருக்குது. தாரா பாரதியின் இயற்பெயர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யாருனாலும் இந்த தாரா பாரதி தான். தாரா பாரதியினுடைய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரி கரை அப்படின்னு சொல்கிறாங்க. கலைக்கூடமாக காட்சி தருவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பக்கூடம். அடுத்த தலைப்பு வந்து தமிழ்நாட்டில் காந்தி உரைநடை. காந்தியடிகள் வந்து சென்னைக்கு வந்த ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம். ஆங்கில அரசு ரவுலட் சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்திய வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ரவுலட் சட்டத்திற்கு எதிரான கருத்தாய்வு கூட்டம் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜியினுடைய வீட்டில் தான். காந்தியடிகள் மதுரைக்கு வந்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர். சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. வரவேற்பு குழு தலைவர் யாருன்னா உவே சாமிநாதர். இந்த பெரியவரின், அதாவது உவே சாமிநாதருடைய அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் வந்து மதுரை. ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடும் திருக்குறளும் அவர் வந்து கவர்ந்த நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகளே சொல்லியிருக்காரு. அடுத்து நாம் துணைப்பாட கட்டுரை வேலு நாச்சியார் பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமநாதபுரத்தை வந்து ஆட்சி செய்த மன்னர் யார் அப்படின்னா செல்லமுத்து. வேலு நாச்சியார் யாருடைய மகள் அப்படின்னா செல்லமுத்துனுடைய மகள் தான். சிவகங்கை மன்னர் வந்து யாருன்னா முத்து வடுகநாதர். முத்து வடுகநாதர் வந்து வேலு நாச்சியாருடைய கணவர். எந்த கோவிலில் நடைபெற்ற போரில் முத்து வடுகநாதர் வந்து கொல்லப்பட்டார்னா காளையார் கோவில் போர். வேலுநாச்சியாரின் அமைச்சர் யாருன்னா தாண்டவராயர். வேலுநாச்சியாரின் படைத்தளபதிகள் யாவர்னா பெரிய மருது, சின்ன மருது. வேலுநாச்சியாரை வந்து காட்டி கொடுக்குமாறு ஆங்கிலேயர்கள் யாரை வற்புறுத்தினாங்க அப்படின்னு பார்த்தா உடையாள். வேலுநாச்சியாரின் காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும். வேலுநாச்சியார் வந்து சிவகங்கையை மீட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யாருன்னா இந்த வேலுநாச்சியார் தான். ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்ட உடையாள் அவர்களுக்கு வந்து நடுகல் வைக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்களை வெல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்து பெண்கள் படைக்கு தலைமையேற்று வழிநடத்திய குயிலி தம் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குகளில் குதித்ததுனால தான் ஆங்கிலேயர்களை வெல்ல முடிந்தது. அதற்கு முக்கியமாக முக்கியமான காரணமாக இருந்தவர் யாருன்னா குயிலி தான்.